இந்தியா கூட்டணியிலும் இடம்பெற்று நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து ராமநாதபுரம் தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய மாநில துணைத் தலைவர்களில் ஒருவராக உள்ள நவாஸ் கனி அவர்கள் எம்பியாக இருந்து ஐந்தாண்டு காலம் மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் சிறப்பாக பணியாற்றியதை முஸ்லீம் லீகர்கள் மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் மட்டுமல்லாமல் தொகுதியிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய பணியை, தொண்டை பாராட்டக்கூடிய நிலையை நாங்களும் பார்த்து, அதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களும் அதை நேரடியாக கண்டு அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே நடக்கப் போகிற நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியையே மீண்டும் பெற்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு கொடுக்க வேண்டும், பெற வேண்டும் என்ற அடிப்படையில் எங்கள் பேச்சுவார்த்தை இன்று தொடங்கியது.
அஹ், வேற ஏதாவது மாநிலங்களவை எதுவும் கேட்டிருக்கிறீங்களா?
அதோடு ஒரே தொகுதி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி, அதை பற்றி நாங்கள் சொன்னோம். அதனை பரிசீலிப்பதாக குழு தலைவர் அவர்களும் மற்றுமுள்ள நண்பர்களும் தமிழகத்துடைய முதல்வர் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களுடைய கருத்துக்களை கேட்ட பிறகு அது பற்றிய முழு விவரத்தை உங்களுக்கு தர இருக்கிறோம் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
எவ்வளவு விருப்ப தொகுதியை கொடுத்துருக்கீங்க?
ஒன்று. ரெண்டாவது, திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இருக்கிற காலத்திலேதான் நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாமல் ராஜ்யசபையிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு பத்து பன்னெண்டு ஆண்டு காலம், பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து நாங்கள் அங்கம் வைத்திருக்கிறோம்.
அது நீண்ட பாரம்பரியம். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் காலத்திலிருந்து மறைந்த எங்களது தலைவர் அப்துல் சமது சிராஜ் மில்லத் அப்துல் சமது சாஹிப் அவர்கள் வரை, அதற்கு பிறகும் உள்ள முஸ்லிம் லீகுடைய முன்னணி தலைவர்களும் ராஜ்யசபையில் உறுப்பினராக தொடர்ந்து பணியாற்றி தமிழகத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அந்த தொடர் வரலாறு இந்திய யூனியன் முஸ்லிம் லீகிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள இந்த தொடர் வரலாறு, தொடர்ந்த சரித்திரம் மீண்டும் தமிழக அரசியலில் புதுப்பிக்கப்பட வேண்டும். அப்படி புதுப்பிக்கக்கூடிய முறையில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகிற்கு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை உரு ஒதுக்குவதோடு ஒரு ராஜ்யசபை உறுப்பினர் இடத்தையும் ஒதுக்கி தந்து எங்களது கூட்டணியை மேலும் வலுப்படுத்த வேண்டும், புதிய வரலாறும் படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். இதை பற்றி மாண்புமிகு டி ஆர் பாலு அவர்களும் மற்றுமுள்ள சகோதரர்களும் அதனையெல்லாம் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு அந்த கோரிக்கைகளுடைய நியாயத்தையும் புரிந்து கொண்டு இது இதற்கு மேல் பெரிய கோரிக்கை நீங்கள் வைக்கவில்லை என்பதையும் எங்களுக்கு சுட்டிக்காட்டி இந்த இரண்டு கோரிக்கைகளை பற்றி நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு கலந்து பேசி பரிசீலனை செய்த பிறகு உங்களுக்கு ஒரு தேதியை அறிவிப்போம். அன்றைய தினத்திலே நீங்கள் வந்து கையெழுத்து போட வேண்டி வரும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதுபோல் இப்படி நடந்திருக்கிறது. ஆகவே முதலில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருக்கிற கூட்டணி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்காக எங்களை அழைத்ததற்கு நன்றி சொல்கிறோம். அதே நேரத்தில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடுவதற்கு அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வெற்றி வாகை சூட சூளுரைப்போம். அதோடு நின்றுவிடாமல் இந்தியாவிலே இந்திய கூட்டணி வெற்றி பெற்று இப்பொழுது இந்திய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவுடைய பாரம்பரியத்தையும் அதனுடைய பன்முகத்தன்மையையும் இந்தியாவுடைய சிறப்பையும் வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற இந்த அருமையான தத்துவத்தையும் குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே இந்தியாவை பழைய இந்தியாவாக, வருங்கால புதிய இந்தியாவாக மாற்றுவதற்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெறச் செய்வோம். அதற்கான எல்லா முயற்சிகளையும் எல்லா மாநிலங்களிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு செய்ய இருக்கிறது என்பதையும் அவர்களுக்கு தெரிவித்து வந்திருக்கிறோம்.
தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு இந்திய யூனியன்
டெல்லியிலே உள்ள அலுவலகம் ஒன்று காயிதே மில்லத் சென்டர் என்ற பெயரில் அலுவலகம் பதிவு செய்யப்பட இருக்கிறது. நான்கு மாடி கட்டிடம் அது. அதை பதிவு செய்து அந்த